ஹாய் மக்களே, ஹஸ்பண்ட் வந்து கோயிலூர் போயிட்டு வந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது பூண்டு வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டில் வந்து வெள்ளைப்பூண்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி காலையிலேயே சொன்னேன். அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. அதை அப்படியே அடுப்புக்கு மேலே கட்டி வச்சிட்டேன். அதுக்கப்புறமா கறி மிளகா, இது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இது மேக்ஸிமம் நம்ம ஊர் சைட்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப குறவு தான். இங்கே தான் இது வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த குளிர் பிரதேசத்தில் தான் இந்த செடி வந்து வளரும். இந்த கறி மிளகா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டுங்க. நான் இங்கே கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் வந்து இந்த கறி மிளகா தான் நான் அடிக்கடி சாப்பிடுவேன். நான் கன்சீவாக இருக்கும்போது கூட வெறும் கஞ்சி போட்டு, குத்தரிசி கஞ்சி போட்டு இந்த கறி மிளகாவை வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா மூணு பிளேட் நாலு பிளேட் சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி மிளகா. ஸோ இந்த மிளகாக்கு வந்து பெரிய வெங்காயம், தக்காளி இது மட்டும்தான் போட்டு வதக்கி எடுக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் இந்த மிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி சேர்த்து உப்பு போட்டு அப்படியே மூடி வைக்கணும். சில டைம் நம்ம வந்து இது கிறிஸ்பியாக கூட பண்ணி சாப்பிடலாம். ரொம்பனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எப்போ ஊருக்கு போனாலும் சரி, என் தங்கச்சிங்களுக்கு எப்போதுமே இந்த கறி மிளகா, அதுக்கப்புறம் மரத்தக்காளி, இது ரெண்டுமே கண்டிப்பாக கொண்டு போயிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு இது ரொம்பவே இஷ்டம். நான் எந்த அளவுக்கு சாப்பிட்றனோ அதே மாதிரி அவங்களும் சாப்பிடுவாங்க. இது வந்து ரெகுலராக சாப்பிட்றது சாப்பிட்ற சாப்பிடக்கூடாது. நம்ம எப்போ எப்போயாவது சாப்பிட்டுக்கலாம், ருசிக்கு சாப்பிட்டுக்கலாம். சம்டைம்ஸ் வந்து இந்த கால் வலி இருக்கிறவங்களுக்கு இது வந்து அவ்வளோவா சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்பைசி நமக்கு எப்போவாவது வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மிளகா பொரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். இந்த மிளகா பொரிச்சதுக்கப்புறம் தாம்மா நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு பசங்களும் சொல்லிட்டாங்க, அவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் மிளகா வந்து வாங்கிட்டு வந்த உடனே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வெட்டினேன். இதெல்லாம் ஒரு நேரம் நம்ம தோட்டத்திலேயே இஷ்டம் போல் அந்த செடி வந்து வச்சுருந்தோங்க. அந்த நம்ம தோட்டத்தை விவசாயம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணதுலேருந்து இதெல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக ஆகிப்போச்சு. ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கொஞ்சம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மிளகா வீட்டில் எந்த காய்கறியுமே இல்லை அப்படின்னா கூட டக்குன்னு கடகடன்னு தோட்டத்துக்கு போவோம். தோட்டத்தில் போய் ஒரு செடியில் ஒரு பத்து மிளகா பறிச்சுட்டு வருவோம். இந்த கொண்டு வந்த உடனே டக்குன்னு அதை எண்ணெயில் போட்டு வதக்கி வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா கிறிஸ்பியாக பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டோன்னே ஒரு மயக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு ருசி தரக்கூடிய இந்த மிளகா. இது வந்து நம்ம சாம்பார் மிளகா மாதிரி காரம் அவ்வளோவா இருக்காது, லைட்டாக தான் காரம் இருக்கும். ஸோ அந்த காரத்தை கம்மி பண்ணுறதுக்கு தான் நம்ம அந்த தக்காளி வெங்காயம் வந்து சேர்க்குறோம். இருந்தாலுமே இதோட டேஸ்ட் வந்து இந்த குடமிளகா இருக்குது பார்த்தீங்களா, குடமிளகா மாதிரி தான் இதுவும். ஆனால் இதோட டேஸ்ட் வேறு, குடமிளகாவோட டேஸ்ட் வேறு. ஸோ இந்த மிளகா வந்து நீங்கள் மூணார் வந்தீங்க, உங்கள் கண்ணில் இது பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Good night.